ஒரு கடாய் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் காஞ்சிட்டு இருக்கும்போதே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. பொரியிலே ஆல்ரெடி உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கொஞ்சம் மஞ்சத்தூள். அடுத்ததாக கொஞ்சமாக ஒரு பத்து பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன், இதையும் கொஞ்சம் பொட்டுக்கல்லையும் போட்டுக்கிறேன். நல்லா ஈரப்பசம் போகிற வரைக்கும் வறுக்கணும். பூண்டு கொஞ்சமாக கலர் மாதிரி வந்ததுக்கப்புறம் ஒரு கொஞ்சமாக கருவேப்பிலை, வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன், அது ரெண்டையும் இது கூட போட்டு நல்லா இது பண்ணிக்கலாம். கொஞ்சமாக இதில் கரம் மசால் போட்டுக்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் சாட் மசால் எந்த மசால் உங்களுக்கு பிடிக்குதோ அதை போட்டுக்கலாம். இப்போ நல்லா இதெல்லாம் டீப் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் பொரியை போட்டு இதில் கலந்து விட்டுக்க வேண்டியது தான். இந்த இதுக்கு வந்து ஒரு நாலு கப் அளவுக்கு நான் பொரி போடுறேன்.
அவ்வளவுதான்.
அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சூப்பராக கலர் வந்துருச்சு, நல்ல வாசனையாகவும் இருக்குது. மொறு மொறுன்னு உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கண்டெய்னரில் போட்டு வச்சா ஒரு டூ வீக்ஸ் வரைக்கும் இதே மொறு மொறுப்போடு ஸ்டோர் பண்ணிக்கலாம்.